ஹாய் மக்களே, எல்லோரும் நலமா? பொதுவாக நமக்கு பழங்காலத்து கதைகள்னால் ரொம்ப பிடிக்கும். அதில் வர ராஜா, குதிரை, அரண்மனை அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் விரும்பி கேட்போம். இன்றைக்கி நாம் அப்படி ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். கதையின் தலைப்பு திருமகள். இதன் ஆசிரியர் ஸ்ரீ கங்கைபிரியா. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். இடம் வஞ்சிபுரம். திருமகள் ஓவியம் தீட்டி கொண்டிருந்தாள். பல வண்ணங்களின் சங்கமமாக திகழ்ந்த அந்த ஓவியம் சத்தமே இன்றி ஏதோ ஓர் உணர்வை வெளிப்படுத்தி கொண்டிருந்தது. திருமகள் தன் மன அழுத்தம் சற்று தணிந்து நிம்மதியாக உணர்ந்தாள். திருமகள், திருமகள்! தாய் வெண்மதியின் குரல் அவளை கலைத்தது. என்னம்மா? திருமகள், ஒரு நல்ல செய்தி. உன்னை பெண் பார்க்க காஞ்சியிலிருந்து பிள்ளை வீட்டார்கள் வருகின்றனராம். அப்பா தகவல் அனுப்பியுள்ளார். நீ தயாராக இருக்க வேண்டுமாம் என்ற வெண்மதியின் குரலில் பரபரப்பு மற்றும் உற்சாகம் தொக்கி இருந்தன. தயார் என்றால் என்னம்மா? நான் இப்படித்தானே இருக்கிறேன். இப்படியே இருந்தால் என்ன? வெண்மதியின் முகம் வாடியது. மகள் புரிந்துதான் பேசுகிறாளா இல்லையா என்று குழம்பினாள். இவள் வயது பெண்கள் எல்லாம் எப்படி திரிகிறார்கள், இவள் மட்டும் ஞானி மாதிரி இருக்கிறாளே என்று கலக்கமடைந்தாள். வருகிறவர்களுக்கு உன்னை பிடிக்க வேண்டாமா திருமகள்? அதற்கு சில ஜோடனைகளும் அலங்காரங்களும் தேவையாக உள்ளன. திருமகள் புன்னகை பூத்தாள். திருமகள், நீ சிரிப்பதற்கு நான் நகைச்சுவை கூறவில்லையே. வெண்மதி கோபமானாள். அன்னையே, தாங்கள் கோபம் கொள்ள வேண்டாம். தாங்கள் பெரியவர். இத்தனை ஆண்டுகள் வாழ்க்கை கடலில் நீந்தி உள்ளீர். இருப்பினும் தங்களுக்கு இந்த எளிய விஷயம் தெரியாமல் இருப்பது எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது. எதை சொல்கிறாய்? தாங்கள் கூறுவது போலவே ஜோடனைகளும் அலங்காரங்களும் புற அழகை மாற்றி அமைக்க கூடும். ஆனால் அக அழகை எதை கொண்டும் ஜோடிக்க முடியாது அன்னையே. திருமகள், நீ என்ன இளம் பிராயத்து பெண்ணா அல்லது கிழவியா? தத்துவங்களை உதிர்த்து கொண்டிருக்கின்றாய். அன்னையே, நான் உரைப்பது மெய், மெய் மட்டுமே. நீ எதிர்வாதம் புரிய வேண்டாம் திருமகள். தந்தையார் வந்துவிடுவார். அன்னையே, வரட்டுமே. நான் எந்த பிழையையும் செய்ததாக அறியவில்லை. வெண்மதி பூமாதேவியை அழுத்தமாக மிதித்தபடி நடந்து சென்றாள். மீண்டும் திருமகள் ஓவியத்தில் தன் கவனத்தை செலுத்தத் தொடங்கினாள். அதற்குள்ளே தந்தை நடராஜவள்ளல் வந்து சேர்ந்தார். மகளது போக்கை குறித்து வெண்மதி பிரசங்கம் செய்ய தொடங்கினாள். மகளின் மீது கங்கை நதியைப் போல வற்றாத அன்பை வைத்திருந்த வள்ளல் தன் பாதகையை கழட்டிவிட்டு கைகால் அலம்பிக் கொண்டு சித்திர அறையை நோக்கி நடந்தார். அறை முழுதும் நிரம்பி வழிந்த பலகைகளில் பல வண்ண ஓவியங்கள் காவியங்கள் பாடின. மங்கையர்கள், ஆடவர்கள், பறவைகள், இயற்கை எழில் காட்சிகள் என்று பற்பல இருந்தன.
தந்தையே, வாருங்கள். என்ன சித்திரத்தை படைக்கின்றாய் மகளே? இதோ நீங்களே பார்த்து கூறுங்கள் என்று திருமகள் படத்தை அவர் புறம் திருப்பினாள். அற்புதம், அற்புதம்! இந்த சித்திரம் பார்க்க பிரபஞ்சம் போலவே உள்ளது என்று வியந்தார். தந்தையே, இந்த ஓவியம் பிரபஞ்சத்தையே குறிக்கின்றது. இது சாத்தியமா திருமகள்? காணாத ஒன்றை கண்டது போல படைக்க முடியுமா? நிச்சயம் முடியும் தந்தையே. அதெப்படி? தந்தையே, நம் ஆதி என்ன? நாம் எங்கிருந்து வந்தோம்? பிரபஞ்சத்திலிருந்துதான். ஆம் தந்தையே, நம் ஆதி பிரபஞ்சமே. கடவுள் நம்மை அங்கிருந்துதான் அனுப்பியுள்ளார். நம் புலன்களும் நினைவுகளும் மங்கி மறைந்து போயின. இருப்பினும் நம் ஆத்மா எதையும் மறக்காது. இது என் ஆத்மாவிலிருந்து கிளர்ந்த சித்திரம் தந்தையே. உன் திறமையை எண்ணினால் எனக்கு வியப்பாக உள்ளது திருமகள். ஊக்குவிக்கும் தந்தை கிட்டுவது பெரும் பாக்கியம். நான் கொடுத்து வைத்து பிறந்து விட்டேன் தந்தையே. இல்லை திருமகள், உன்னை மகளாக பெற்றது நான் செய்த பாக்கியம். தந்தையும் மகளும் இணைந்து சிரித்தனர். ஆமாம் ஆமாம், நன்றாக சிரியுங்கள், நேரம் போய்கொண்டே இருக்கிறது. வெண்மதியின் குரல் காரமாக வந்தது. உன் அன்னை சினத்தில் இருக்கிறாள், கிசுகிசுத்தார். நன்றாக தெரியும் தந்தையே. திருமகளுக்கு தெரியாதது ஒன்று உண்டோ? உண்டு தந்தையே. என்னவாம்? உங்கள் மனைவியின் மனதை மாற்ற வழி தெரியவில்லை. கொல் என்று சிரித்த வள்ளல், அது எனக்கே தெரியவில்லை திருமகள் என்று கூறினார். அதற்குள்ளே கூடத்தில் சலசலப்பு கேட்க வேலைக்கார பெண் ஓடி வந்தாள். அம்மா, அம்மா, அவர்கள் வந்துவிட்டனர். திருமகள், கேட்டாயா? வெண்மதி அழுத்தினாள். செவியில் நன்றாக விழுந்தது தாயே. அவர்கள் என்னை பார்க்க பிரியப்பட்டால் இங்கேயே வந்து பார்க்கட்டுமே. திருமகள், உனக்கு பைத்தியம் ஏதாவது பிடித்து விட்டதா? பிள்ளை வீட்டார் என்ன நினைப்பார்கள்? இது மரியாதையற்ற செயலாகாதா? அன்னையே, இது ஒருபோதும் மரியாதையற்ற செயலாகாது. எந்த செயலின் பின்னணியிலும் அதன் மனப்பான்மையே முக்கிய பங்கு வகிக்கின்றது. என் சொற்கள் அகந்தையிலிருந்து வெளிப்பட்டது அல்ல, அன்பிலிருந்து வந்தது அன்னையே. நான் யார், நான் எதை நேசிக்கிறேன் என்ற அனைத்தையும் வந்தவர்கள் இங்கு வர நேர்ந்தால் ஒரே நொடியில் கணிக்க நேரும். அந்த கணிப்பு அவர்களின் எதிர்காலத்திற்கும் என் எதிர்காலத்திற்கும் மிகவும் தேவையானது. அன்னையே, நான் ஒருபோதும் சிந்திக்காமல் செயலாற்றுவதில்லை. தலையில் கை வைத்த வெண்மதி, எங்கிருந்து என் வயிற்றில் இப்படி ஒரு மகள் உதித்தாள் என்று தெரியவில்லையே என்று ஆத்திரப்பட்டாள். இருவரும் சற்று வாதத்தை நிறுத்துகின்றீர்களா?
வள்ளல் குரலை உயர்த்தினார். தந்தையே, நான் வாதத்தை விரும்பவில்லை. நான் மெய்யை எடுத்துரைத்தேன். மன்னிக்க வேண்டுகிறேன். மகளின் தோளின் மீது கை வைத்த வள்ளல், சரி, இப்போது நீ சொன்ன மாதிரி அவர்களை நான் இங்கு அழைத்து வருகிறேன் என்று கூறி கூடத்தை நோக்கி விரைந்தார். வெண்மதி பதறிய முகத்தோடு அவர் பின்னே ஓடினாள். அங்கே தந்தை நீலகண்டன் மற்றும் தாய் வடிவுடையாள் ஆகியோருடன் பாரிமுகிலன் காத்து நின்றான். வாருங்கள், வாருங்கள், வரவேண்டும். தாங்கள் அனைவரும் வந்ததில் பெரும் மகிழ்ச்சி. வள்ளல் ஒரு அழகிய ஸ்ருதியில் வரவேற்றார். அனைவரும் புன்முறுவல் பூத்தனர். வெண்மதி தன் பங்கிற்கு, நீங்கள் இங்கே வந்தது கடவுளின் அருள் என்று நெகிழ்ச்சியோடு கூறினாள். குரலை செருமிய வள்ளல், தாங்கள் அனைவரும் தவறாக நினைத்து கொள்ளவில்லை என்றால் என் மகளை அவளது அறைக்கே சென்று தாங்கள் பார்க்க கோரிக்கை விடுக்கிறேன் என்று நிதானமாய் விளக்கினார். பிள்ளை வீட்டார் கிசுகிசுக்க வெண்மதியின் மனம் வெப்ப நிலையை அடைந்தது. சில நொடிகளுக்கு பிறகு சம்மதம் என்று கூறி தலையசைத்தனர். மகிழ்ந்து போன வள்ளல் அவர்களை சித்திர அறைக்கு அழைத்து சென்றார். அங்கே திருமகள் நீலம், சிவப்பு, மஞ்சள் ஆகிய மூன்று வண்ணங்களையும் தங்க முலாம் பூசிய குமிழில் குழைத்து கொண்டிருந்தாள். இவர்களை கண்டவள் தூரிகையை குமிழில் இட்டுவிட்டு வேகமாய் எழுந்து அவர்களை நோக்கி வணங்கினாள். அவர்கள் அமர்வதற்கு ஏதுவாக சுவற்றின் ஓரம் சுருட்டி சாய்த்து வைக்கப்பட்டிருந்த பஞ்சு மாதிரியான கெட்டி துணியை எடுத்து விரித்தாள். தாங்கள் நலமா? என்ன சாப்பிடுகிறீர்கள் என்று அன்புடன் விசாரித்தாள். மகளே, நாங்கள் அனைவரும் நலமாக உள்ளோம். சாப்பிடுவது இருக்கட்டும், முதலில் உன்னோடு பேச வேண்டும் என்று வடிவுடையாள் பேசினாள். கூறுங்கள் தாயே. இந்த அறையை நோக்கும்போது நீ ஓவியக்கலையில் நிபுணத்துவம் பெற்றுள்ளாய் என்பது விளங்குகிறது. மற்ற விஷயங்கள் எப்படியோ? சமையல் மற்றும் வீட்டு வேலைகளை பற்றி குறிப்பிடுகிறீர்கள். சமாளிக்கும் அளவு தெரியும் தாயே. இந்த பதில் வெண்மதிக்கு சற்றும் பிடிக்கவில்லை. ஓ, வடிவுடையாள் ஆச்சரியப்பட்டாள். இது என் மகன் பாரிமுகிலன். வணிக வீதியில் தானிய கடை வைத்துள்ளான். மிகவும் சாந்தமானவன். வடிவுடையாள் கூற திருமகள் பாரிமுகிலனை கூர்ந்து கவனித்தாள். மன்னிக்க வேண்டும் தாயே, இவர் சாந்தமாக இருக்க வாய்ப்பே இல்லை. திருமகள்! அவளது பெற்றோர்கள் ஒரு சேர அடக்கினர். ஆனால் பையன் வீட்டை சேர்ந்த அத்தனை பேரும் அதிர்ச்சி கலந்த வியப்புடன் காணப்பட்டனர். பாரிமுகிலன் சடார் என்று எழுந்து விட்டான். எனக்கு இந்த பெண் வேண்டியதில்லை கூறிவிட்டு விறுவிறுவென்று நடந்து அகன்றான். மகளே, மன்னித்துக்கொள். நீ உரைத்தது மெய்யே. அவன் கடும் கோபக்காரன். ஓவியம் தீட்டும் நீ நிச்சயம் பொறுமைசாலியாக இருப்பாய் என்று கணித்தேன். நீ என் மகனை திருத்துவாய் என்று கருதினேன். கடவுள் அதற்கு வாய்ப்பு தரவில்லை. நாங்கள் புறப்படுகிறோம்.
சோர்வுடன் நடந்த வடிவுடையாளை திருமகள் தடுத்தாள். தாயே, தாங்கள் கவலை கொள்ள வேண்டாம். தங்கள் மகன் திருந்தும் நேரம் வந்துவிட்டது. எப்படி எப்படி சொல்கிறாய்? தாயே, கடும் சினத்தின் எதிர்துருவம் சாந்தம். அந்த எல்லையை தொட்டவர் இந்த எல்லையையும் தேடி வந்து ஆக வேண்டும். இது நியதி. மகளே, நல்ல வார்த்தை சொன்னாய். நீ அற்புதமான வாழ்வை பெறுவாயாக. கிளம்பிவிட்டனர். வெண்மதி கொதித்தெழுந்தாள். யானை தன் தலையில் மண்ணை அள்ளி போடும் என்பார்களே, அது இதுதான். அன்னையே! திருமகள் தாயை சமாதானப்படுத்த முயன்றாள். என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காத யாரும் என்னுடன் பேச வேண்டாம். தந்தையே! அவளது தோளை தட்டிவிட்டு அவரும் சோர்வாக நடந்து அகன்றார். அன்று மாலை அரண்மனை செய்தியாளன் தெரு தெருவாக வந்து பறையடித்தான். டம் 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 டம். நம் நாட்டின் இளவரசர் அபிரூப வைபவ சக்கரவர்த்திக்கு ஒரு குறிப்பிட்ட ஓவியத்தை தீட்டி தர வேண்டும். நாட்டில் உள்ள சிறிய பெரிய ஓவிய கலைஞர்கள் அனைவரும் நாளை அரசபைக்கு வரவேண்டும். இளவரசருக்கு பிடித்த ஓவியத்திற்கு 1000 பொற்காசுகள் வழங்கப்படும். தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். மீறினால் ராஜ குற்றத்திற்கு ஆளாக்கப்படுவீர். டம் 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 டம். மகளே, செய்தியை கேட்டாயா? நாளை அரசவைக்கு செல்லலாமா? வள்ளல் உற்சாகமாக கேட்டார். பச்சை வண்ணத்தை தூரிகையால் தீட்டிக் கொண்டிருந்த திருமகள் மெல்ல சிரித்தாள். தந்தையே, நான் அங்கு செல்ல விரும்பவில்லை. ஏன்? தந்தையே, நான் படைக்கும் கலை அந்த ஆண்டவனுக்கே அர்ப்பணம். வெறும் பொற்காசுகளுக்காக கலையை படைக்க இயலாது. போட்டியை இலக்காக வைக்கும்போது ஆதாய மனப்பான்மை தழைத்தோங்கும். கலை முழு வெளிப்பாடாக வராமல் பிறழ்ந்துவிடும். அப்படிப்பட்ட கலையை நான் படைத்தேனாயின் கலையையும் அந்நாணத்தை எனக்கு புகட்டிய கடவுளையும் அவமதித்த குற்றத்திற்கு ஆளாகி விடுவேன். வள்ளல் அதற்கு மேல் வாயை திறக்கவில்லை. சபையில் வஞ்சிபுரம் மட்டுமின்றி பல தேசத்து ஓவிய கலைஞர்களும் கூடியிருந்தனர். இளவரசர் மிடுக்காக வீற்றிருந்தார். முகத்தில் சகல லட்சணங்களும் ராஜகலையும் தாண்டவமாடின. வந்திருக்கும் கலைஞர்களை வரவேற்கிறோம். நன்றி நன்றி இளவரச பெருந்தகையே! கூட்டம் கூவியது. ஓவிய கலைஞர்களே, இந்த உலகில் உள்ள பலவற்றையும் யாம் ரசித்து விட்டோம். இருப்பினும் எனக்கு ஒரு குறை உண்டு. நாம் காணாத பிரபஞ்சம் எப்படி இருக்கும் என்று எனக்கு பார்க்க ஆவல். அதை ஓவியத்தின் ஊடே காண இயலும் என்று எனக்கு தோன்றுகிறது. உங்களுக்கு 5 நாட்கள் அவகாசம் தருகிறேன். தாங்கள் அனைவரும் தங்க தனி மாளிகை தயார் செய்யப்பட்டுள்ளது. வேண்டிய ஓவியப் பொருட்களும் ஏற்பாடாக உள்ளன. இனி உங்கள் திறமையையும் வல்லமையும் காட்டுவதே பாக்கி. எந்த ஓவியத்தை கண்ட கணம் இதுதான் பிரபஞ்சம் என்று என் ஆழ்மனம் ஏற்றுக்கொள்கிறதோ அந்த ஓவியத்திற்கு பரிசு கிட்டும். நாட்கள் ஓட ஓட கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஓவியங்கள் கண்காட்சியாக மாளிகையில் வைக்கப்பட்டிருந்தன.
ஒவ்வொன்றாய் பார்வையிட்ட இளவரசர் எந்த ஓவியத்திலும் திருப்தி கொள்ளவில்லை. மந்திரியை கோபமாக இளவரசர் அழைத்தார். ஒன்று கூட பிரமிக்கும் வகையில் இல்லை. நாட்டிலிருந்து எல்லா ஓவிய கலைஞர்களும் கலந்து கொண்டனரா? சிறிது நேரம் கழித்து மந்திரி தகவலுடன் திரும்பினார். இளவரசரே, ஆதுல்லியான் வீதியைச் சேர்ந்த திருமகள் என்னும் ஓவிய கலைஞி மட்டும் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. காரணம்? அறியேன் இளவரசரே, தாங்கள் உத்தரவிடுங்கள், உடனே அவளை இழுத்து வருகிறேன். வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன். மாறுவேடம் தரித்து கொண்டு இரவு வேளையில் இளவரசர் புரவியை கிளப்பினான். திருமகளின் வீட்டை இளவரசர் அடைந்திருந்தான். வீட்டின் சாளரத்தின் வழியே கண்ணுற்ற இளவரசர் மெய்மறந்து போனான். திருமகள் ஓவியத்திற்கு சாயம் தீட்டிக் கொண்டிருந்தாள். அந்த பிரபஞ்ச ஓவியம் முடியும் கட்டத்தை எட்டியிருந்தது. மனம் நிறையும் வண்ணம் அவளது தூரிகை விரல்களோடு இணைந்து நடனமாடியது. இரவு வெகுநேரம் தாண்டி கலைவேலை செய்து களைத்து போன திருமகள் விரல்களில் தூரிகையை தாங்கியபடியே உறங்கி போனாள். மென்னடையிட்டு யாருக்கும் தெரியாமல் கூரையின் மீது ஏறிய இளவரசர் ஓடுகளை பிரித்து கயிற்றின் துணையோடு கீழே இறங்கினான். தடாகத்தில் மிதக்கும் தாமரை போல லேசாக சரிந்த வாக்கில் நாற்காலியில் அமர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த திருமகளை கண்கள் மலர நோக்கினான். ஆஹா, என்ன ஒரு அற்புதமான ஓவியம்! யாரும் சொல்லாமலே இதுதான் பிரபஞ்சம் என்று கூறிவிட இயலுமே. பின் ஏன் இந்த அற்புதமான நங்கை அரசபைக்கு வரவில்லை? இளவரசர் வாய்விட்டு முணுமுணுத்தபடி நகர எதிர்பாராமல் மோதி தண்ணீர் குவளை விழுந்தது. புருவம் சுருங்க உள்ளுணர்வு எச்சரிக்க திருமகள் திடுக்கிட்டு விழித்தாள். முகமூடி விழிகள் மட்டும் தெரிய நின்ற இளவரசனை நோக்கி, யார் நீ என்று கோபமாக கேட்டாள். நான் ஒரு களவாணி. திருமகள் சிரித்தாள். ஏன் சிரிக்கிறாய்? பொய் கூறுகிறீர்கள். உங்கள் விழிகளில் திருட்டுக்கலை தெரியவில்லை. பின் என்ன தெரிகிறது? ராஜகலையோ? அதை கண்டுபிடிக்க வேண்டுமென்றால் உங்கள் முகத்திரையை அகற்றுங்கள். அவள் அழுத்தமாய் கூற அவன் ஆச்சரியப்பட்டு ஓரடி பின் நகர்ந்தான். ஆமாம், நீ ஒரு ஓவிய கலைஞனாக இருந்து கொண்டு ஏன் ராஜா ஏற்பாடு செய்த ஓவிய நிகழ்ச்சியில் பங்கு பெறவில்லை? அதை கேட்க நீங்கள் யார்? ராஜ்ய விஸ்வாசி. நீ கலந்து கொள்ளாமல் இருந்தது ராஜ துரோகம் அல்லவா? போட்டியில் பங்கு பெறுவதும் பங்கு பெறாமல் இருப்பதும் கலைஞனின் விருப்பம். உங்கள் இளவரசர் கலைஞர்களை கட்டாயப்படுத்தியதால் கலை துரோகி ஆகிறார். மிகவும் புலமையோடு பேசுகிறாய்.
மெய் கலந்த எந்த ஒரு பேச்சும் புலமையாகிவிடும். ஆஹா, அற்புதம் என்று கூறியபடி தன் முகத்திரையை அகற்றினான். உடனே இளவரசரை அடையாளம் கண்டு கொண்ட திருமகள் கால்களை மண்டியிட்டு வணங்கினாள். மன்னிக்க வேண்டும் இளவரசரே. நீ எதற்காக மன்னிப்பு கூறுகிறாய்? தவறு என்னிடமே இருந்துள்ளது. அதை நீ உணர்த்திவிட்டாய். இந்த ஓவியம் என் தேடலுக்கான விடை. இதை தீட்டிய உன் விரல்களை நான் போற்றி வணங்குகிறேன். உன்னிடம் இரண்டு கோரிக்கைகளை விடுக்கிறேன் திருமகள். கூறுங்கள் இளவரசரே. முதல் கோரிக்கை, நீ அரண்மனை ஓவியக் குழுவில் இணைந்து தலைமை பொறுப்பேற்க வேண்டும். ஆஹா, கடவுள் எனக்கு அளித்த பெரும்பாக்கியம். இன்னொன்று இளவரசரே, இந்த களவாணியை உன் கணவனாக்கிக் கொள்ள வேண்டும். இளவரசரே! திருமகள் திகைத்தாள். என்ன பதிலையே காணோம்? தூரிகை ஏந்திய தாரகை என் மனதில் பார்த்த கணம் குடியேறிவிட்டாள். திருமகள் வெட்கத்தில் சூரியகாந்தி பூ போல தலை சாய்த்தாள். தற்போது நீயும் என் கண்களுக்கு ஓவியமாகவே தெரிகிறாய். கடைசியில் எனக்கும் பெண் பித்து பிடித்து விட்டதே. இளவரசர் அப்பாவி போல பேசி நகைக்க திருமகள் கலீர் என்று சிரித்தாள். தன் மகள் இளவரசியாகப் போகிறாள் என்னும் செய்தியை கேட்ட வள்ளலும் வெண்மதியும் பெருமித காற்றில் மிதந்தனர். முற்றும். இது மாதிரியான இதயம் தொடும் இதமான கதைகளை கேட்க மறக்காம எங்க சேனலை